அம்மா இல்லை, பக்கத்தை வந்து கடைக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த கருத்த ஜீன்ஸு, இந்த வெள்ளை ஜீன்ஸு துவைக்கிறதுல கட்டம் சரி போலாங்கடக்கு சரியான ஊற்ற வெள்ளை ஜீன்ஸு போலாமும் பெருசாக ஊற்ற போவாது. அப்போ கும்மி அடித்தா தான் ஊற்ற போ.
அதுக்கு அடிச்சா அதுக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். ஓகே, இன்றைய எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தொட்டி கருகளாக நிற்கிறேன். இன்றைய தினம் எனக்கு ஒரு பொறுத்த ஒரு வேலை ஒன்று வந்து இன்றைய தினம் அம்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்குமே வந்து உடம்பு நிலையில் வந்து சரியில்லை. உண்மைக்குமே என் உடுப்பு எல்லாமே வந்து அம்மா தான் வந்து துவைக்கிறவங்க. அவகிட்ட சுகம் வந்து நான் தான் வந்து உடுப்பு எல்லாமே வந்து நான் துவைக்கிறேன். அப்போ இன்றைய காணொலியை நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் எங்கள்ட வீட்டில் ஒரு சில நேரங்களில் என்னென்ன மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோம் நாங்கள்ன்றதான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. என்ன செய்கிறீங்க? கை கழுவுறீங்களோ? அப்போ உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உங்களோட வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் நாங்கள். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நிறைய உடுப்பு வந்து உண்மையாக அப்புறம் கனடாக வந்து துவைக்காமலே இருக்குது. உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட தொட்டியில் கிட்ட அடித்து அடித்து உடுப்பு எல்லாமே வந்து துவைக்கிறது. உண்மையில் நாளாந்த நாங்கள் எங்கள்கிட்ட வீட்டில் வந்து என்ன மாதிரி வேலை செய்கிறேன்றா வந்து இன்றைய தினம் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று காலமே வந்து யோசிச்சு நான் அப்படியே உடுப்பு எல்லாமே வந்து உடுப்புகள் வந்து கிடக்க. அப்புறம் நார்மலாக வந்து உடுப்புகள் வந்து துவைக்கிறது ஒரு சின்ன ஒரு பதிவாக வந்து நாங்கள் எடுத்து போடுவோம்ன்ற மாதிரி நான் யோசிச்சு நான். அப்படின்னு நான் சில நேரங்களில் எப்படி யோசிச்சேன் அப்படின்னு சொன்னால் புலம்பெயர்ந்த உறவுகளை சரி யாருனாலும் என்னடா அவங்க உடுப்பு எல்லாமே வந்து துவைக்கிறத வந்து வீடியோ வந்து போடுறாங்கன்னு மாதிரி. இப்போ நார்மலாக வந்து தெரியும் தானே. இப்போ எல்லாருமே வந்து இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்தளவில் சரி நார்மலாக வந்து நாளாந்தம் வந்து இப்படி தான் உடுப்புகளில் இருந்து எல்லாமே வந்து துவைக்கிறவங்க. அப்போ நார்மலாக வந்து உடுப்பு எல்லாத்தையும் வந்து துவைக்கிறது தான் நார்மலாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வீடு.
கால் கழுவிட்டீங்களோ? எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு. நீங்கள் இங்கே நேராக பார்த்து கேட்கணும்,
பண்ணுங்க.
இங்கே பார்த்து சொல்லணும். ஜீன்ஸ் இழுக்கிறா, ஜீன்ஸ் இழுக்கிற. ரைட். எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு நீங்கள்
வாங்க ஊழியக்கடை போவோம்.
இல்லைங்கோ. எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே இப்போ நான் கொஞ்ச நாள் கழித்து தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து போடுறோம். ஒரு இதுவுமே நீங்கள் தவறுதலாக ஒன்றுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்புகளுக்கிட்டே இருக்குது.
நான் தான் உடுப்பு துவைக்க போறேன்.
உடுப்பு நீங்களும் துவைக்க போகிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை ஷர்ட்டு அங்கே வச்சு கொஞ்சம் அறுக்குங்கோ, சறுக்கப்பட்டாங்கள பாசி ஏன் கவனமா. வெள்ளை ஷர்ட்டு இங்கே வந்து ஜீன்ஸு. இது வந்து உண்மையாக வந்து நான் இந்த கருத்த ஷர்ட்டு தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கருத்த ஷர்ட்டு, இந்த ஜீன்ஸு எல்லாமே வந்து இந்த சில நேரங்களில் நாங்கள் சேவெக்ஸ் ரிங்ஸோ தான் நாங்கள் வந்து போடுறோம். நாங்கள் ஒரு சில உடுப்பு வந்து நார்மலாக வந்து வளரை போட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவத்த கலர் டிஷர்ட்டு கூடுதலாக கருப்பு தான் எனக்கு வந்து விருப்பம். கருத்த ஷர்ட்டு எல்லாம் கூட எடுத்து வச்சிருக்கிறேன்.
இங்கே வந்து டிஷர்ட்டு, இஞ்சாலையும் டிஷர்ட்டு தான். இஞ்சால பார்த்தீங்கன்னா கருத்த டிஷர்ட்டு எல்லாத்தையும் வந்து நான் வடிவாக தான் துவைக்க போகிறேன். நார்மலாக பார்க்க போகிறேன். வீட்டை பார்த்தீங்கன்னா அம்மா இல்லை, பக்கத்தை வந்து கடைக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த கருத்த ஜீன்ஸு, இந்த வெள்ளை ஜீன்ஸு துவைக்கிறதில் கட்டம் சரி போலாம் கிடக்கு. சரியான ஊற்ற பிரட்டி போட்டேன் நான்.
அம்மா கடைக்கு போட்டா.
என்ன சொல்லக்குட்டி?
அம்மா கடைக்கு போட்டா.
ஓ, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கடைக்கு தான் போயிட்டா. அப்படி இருந்து வருவா. அம்மா வந்து யோசிக்க போகிறா, என்னடா வீடியோ இல்லை, என்ன வீடியோ இல்லை நீங்கள் எடுக்கிறேன்னு அம்மா வந்து யோசிக்க போகிறாங்க. அப்படி தான் ஏதாச்சும் என்னென்ன? ஆ, நீங்கள் செருப்பை கழட்டி நிற்க போகிறீங்களோ? சரக்கு போட்டு பிள்ளை விழுந்துருவீங்க, செருப்பை கழட்டுங்கோ. ஆ, நான் மைக்கூட நிற்கிறேன். நார்மலாக இந்த வாளிக்கு தான் வந்து நாங்கள் தண்ணியை முதல் அள்ளி ஊற்றி போட்டோம். சரியோ? உடுப்பு எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஊற விடுவோம். சரியோ? நார்மலாக தொட்டியை அவங்க வந்து பாருங்க எப்படி இதுக்காண்டு. நார்மலாக வந்து இப்படி வந்து இப்போ இடசோம நாங்கள் பாசி பிடிச்சிருக்கேன். தொட்டியை வந்து தெரியும் தானே, நார்மலாக வந்து பாசி பிடிக்கும். நார்மலாக வந்து நாங்கள் இப்படி தான் கொஞ்சம் நீட்டாக வச்சிருக்கிறதானே. கவனம் சந்திரன், பாசி விழுந்துரும் ப்ரோ, பாசிக்க விழுந்துருவீர்கள் நீங்கள் உடுப்பு துவைக்கிறக்காண்டி. ரைட், இப்போ வந்து ஜீன்ஸை வந்து ஊற விடுவோம். என்ன, முதல் ஜீன்ஸை வந்து ஊற விடணுமே. மைக் விழுந்தா கட்டம் சரி இல்லை, ஜீன்ஸை வந்து முதல்ல ஊற விடுவோம். சரியோ? ஜீன்ஸுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய பேசன்டா நல்லா. ஆனால் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் துவைக்கலாம் போடக்கு, கணக்கு துவைக்கிறாது. ரைட், முதல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடுப்பு துவைக்கணுமே. இங்கே நார்மலாக வந்து ஒரு சில டிஷர்ட்டு ஷர்ட்டுக்கு வந்து நாம் வந்து சம்போ தான் போடுறோம். நான் ஸோ நார்மலாக வீட்டில் போடுறதுக்கு வந்து ரிங் சோனா. ஏன்னா சம்போவில் வந்து அந்த அந்த ஷர்ட்டு கொஞ்சம் வெளிர பண்ணாது, ரிங் சோண்டா கொஞ்சம் வெளிர பண்ண மாதிரி அம்மா தான் சொல்லியிருந்தா. ஆனால் உண்மைக்குமே அப்படித்தான். ஏன்னு சொன்னால் இப்போ வர்ற ஷர்ட்டுகள் டிஷர்ட்டுகள்லாம் கொஞ்சம் சம்போ கொஞ்சம் போட்டு துவைச்சா கொஞ்சம் கன நாளைக்கு கொஞ்சம் பாவிக்கலாம். ரிங் ஷோ போட்டால் உடனே வந்து அந்த டிஷர்ட்டோட ஷர்ட்டோ உடனே அந்த சுட்டு போடும். என்ன செய்யும்? ரிங் ஷோ போட்டால் சுட்டு போடும்.
சுட்டு
பார்த்தீங்கன்னா கட் பண்ண காரணம் வந்து இன்னும் ஒரு பக்கெட் ஒன்று நாங்கள் எடுத்துன்னு வந்தாங்க. அதாவது வந்து வாளின்னு நான் சொல்கிறது. அப்போ இந்த வாளியில் வந்து என் எல்லா உடுப்பையும் வந்து துவைக்கல இல்லோ. ரைட், தச்சக்குடி என்ன புரட்சி போய் நிற்கிறீங்க? கதைக்கணும் அங்கே பிள்ளை, அங்கே அங்கே வீடியோ பார்க்குற ஆக்களோடலாம் கதைக்கணும். ரைட், இப்போ நார்மலாக வந்து வெள்ளை சட்டை வெள்ளை ஜீன்ஸோட போடுவோம் என்ன. ஆனால் இணைக்கிற மேலே சரியான ஊத்தாண்டாப்பா நான் பிராட்டி போட்டேன் தெரியுமா? குளர் மடிப்பெல்லாம் மடிக்கலஞ்சி உண்டாக்கு ஒரு பொருத்த வேலையில் அம்பிட்டுட்டேன் நான்.
ரைட், வெள்ளை ஜீன்ஸோட அப்படியே முதல்லாம் ஊற போடணும் என்ன. ஆனால் கொஞ்சம் அம்மா வந்தாலும் கொஞ்சம் சோம்பெல்லாம் கிடக்கு. ஆனால் கடையை போனால் காணையில் இன்னும். வெள்ளை டிஷர்ட்டு முதல் வந்து உலாத்தையும் வந்து துவைப்போமா. ஆக்கால் ஏழ முதல்ல வந்து உலாத்தையும் துவைப்போம். இதெல்லாம் கிடக்கட்டும் மிஞ்சால. ரைட், எனக்கு மைக்க பார்க்க தான் பயமாக கிடக்கு. விழுந்துரும் போலாம் கிடக்கு. விழுந்தா கட்டம் சரி, கண்ணே கண்ணே நொண்டான் கிடக்கு. தச்சங்குட்டி பிள்ளையும் கதைக்கணும். ரைட், இப்படி வச்சிருங்க. எப்படி இப்படி வச்சிருக்கணும்.
ம்
ரைட், நீங்கள் விரும்பினா கதைக்கலாம்.
ம்
ஐயோ
அறுவகம்
உங்கள்கிட்ட அனைவருக்கும் வணக்கம். ரசினா ஊற்ற கடும் ஊற்றியா தான் கிடக்கு. ரிஞ்சோ கொஞ்சம் போட்டால் எல்லாம் போலாம் கிடக்கான வெள்ளை ஜீன்ஸாக கிடக்கு.
உருண்ட தாக்கி எப்படி
சச்சின் அம்மா போய் கூட்டின்னு வரீங்களோ?
ஓ
கூட்டின்னு வாங்க போய். ஆற்று கடும் ஊற்றியா தான் கிடக்கடை.
என்னது போல?
அதில் இல்லைங்க, இதில் இல்லைங்க, விழுந்து போடுவீங்க. அங்கே போகக்கூடா, விழுந்து போடுவீங்க. பாசி இல்லை சறுக்கிற அப்படி இல்லைங்க.
ஆ ம் ஆ
அம்மா இப்போ கடையால் வருவா. இது கடும் ஊற்றியா தான் கிடக்கு. வா
நான் கொடி வச்சுக்கேன்.
கொஞ்சம் குளரெல்லாம் வந்து கடும் ஊற்றியா கிடக்கு.
விடு விடு மெக்க விடு உடுந்த தலைக்கு பிடிது தலைக்கு வர உடுந்த மெக்கு.
அப்படி வச்சிருங்க, அப்படி வச்சிருங்க நீங்கள். ஆ அப்படி வச்சிருங்க.
ம் ஆ
ஆ தண்ணியை வந்து ஊற்றுவோம். வெள்ளை ஜீன்ஸுக்கு நாம் வந்து ரிஞ்சோம் போட போகிறோம். ஏண்டா ஏண்டா கடை மூத்தியால கிடாக்கு ரிஞ்சோ தான் போடுறேன்.
இந்த தான் போட்டு உடைந்தலாம்.
ம்
அப்ப இந்த தான் மிளக்கா.
ரிஞ்சோ போட்டால் தான் ஊற்ற விட்டுமே.
ஆ மட்டும்.
ரைட், முதல்ல வந்து நல்ல மாதிரிலாம் விளக்கணும்.
இப்படியா பெரியம்மா கொழுவிட அங்க இப்படி இப்படியா கொழுவிட.
கொழுவக்கூடா, இப்படி வச்சிருங்க.
ஆ ஆ
கொழுவணும், இப்படி வச்சிருங்க. நைஸ் செஞ்சு இப்படி வச்சிருக்கணும். இப்படி வச்சிருங்க, இப்படி ஆ இப்படி வச்சிருங்க.
ஒரு
விழுத்தக்கூடாதுல. வெள்ளை ஜீன்ஸை வந்து ரிஞ்சோ தான் போடணும். அம்மா சுண்டை ஊற்றி தான் ஊற்றாங்க, கடும் ஊற்றியே தான் கிடங்க. எல்லாத்தையும் ஊற விடுவோமே. கொஞ்சம் ஊற விட்டால் தான் சரி.
வேணுங்க.
சரி, ரிஞ்சோக்கு நல்லா ஊற்ற விட்டு தெரியுமோ?
காப்பீடுக்கு கையில்.
ஓ
காப்பீடுக்கு கையில்.
ம்.
கம்பு கவுடம்.
என்ன மச்சான்? சே ஊற்ற வெட்டுதா?
எனக்கு படுகிடு.
ஆ நீங்கள் என்ன செய்றீங்க?
எனக்கு படுகிடு.
கையில் வச்சுங்க நோயிஷா.
பிடிக்காம வச்சுக்க.
ரைட். இந்த சரத்தை கட்டினா ஒரே அவுண்டோடே கிடக்கடா. அப்போ சரம் சரங்கட்டோடய பார்க்குறீங்க என்ன? ரைட். என்னம்மா கும்மி அடிக்கணும் தொட்டியில்.
உண்மையா?
ஓ
போங்க.
அப்போ அங்கால நில்லுங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி அங்கால சொட்டு தள்ளி. ஆ அப்படி இல்லைங்க, விழுந்துடும். அப்படி இருக்கணும். அங்கால விழுந்துடுவீங்க. ரைட். என்ன போட்ட என்ன செய்யணும்? ஓங்கி அடிக்கணும்.
போங்க.
பறக்க செல்லதுக்கு இப்படி அடித்தா ஊற்றெல்லாம் வெட்டுமுடா. சரியா? ஜீன்ஸ் எல்லாம் வெடிக்க தெரியாதோட உடுப்பு உறைஞ்சிறால உறைஞ்சக்கூடா. ஓ கொஞ்சம் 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 பிரட்டுவோம். கொஞ்சம் ஊற்றுறேன். இந்த உடுப்பு உறைஞ்சிடாது.
நான் போகிறேன்.
ஏன் செல்லக்குட்டி
கை நோவு எனக்கு.
நில்லுங்க. அப்படியே அப்படி நில்லுங்க. இந்த
இப்படி அம்மைக்க ஏன்?
நிப்பாடக்கூடா. அப்புறம் கதைக்கிற விளங்கா.
கடைங்க கடைங்க. நான் பிடிக்கணும், நீங்கள் கடைங்க. நான் பிடிக்கணும், நீங்கள் கடைங்க.
நார்மலாக இதெல்லாம் நாங்கள் படம் உறைஞ்சு பார்ப்போமா? சரி, ஒரு மாதிரி வெள்ளை ஜீன்ஸ் ஓகே. குளரெல்லாம் சரியா ஊற்றியா கிடக்கடா. இங்கே ஊற்ற ஊற போக்குப்பா. இங்கே வருங்க வந்து வந்து ஊற்றி எப்படி எப்படி போதும் பார்த்தீங்களோ?
என்ன பெரியம்மா
இங்கிட்ட அம்மா வந்துட்டாவா? ஷூ
உடுப்பு துவைக்கிறியோ?
வேறு என்ன நேமா செய்கிற நீ? எத்தனை நாளைக்கு நேமா துவச்சி தர உடுப்பு?
பெரியம்மா காண இல்லையா? பையில நிக்கிறேன். மழைக்குள்ள வேறு கொண்டு வந்தா சூரியன் இல்லை வடி வந்தாலும் இருக்குது. மழை வேற இல்லையா?
சரியா
ஐயோ புதோட அப்படி அடிக்கிறேன் இல்லை,
அப்போ
இப்படி ஐயா உடுப்பு துவைக்கிறேன் இல்ல, வெள்ளை உடுப்பு அப்படி அடிக்கிறதோ அயன் பண்றேன்னு தெரிஞ்சல பறந்துடும்.
ஏ நம்ம சரிதானே ஊற்ற போனால் சரிதான் எங்களுக்கு. அதை அயன் பண்ணுறானே. ரைட். பிறந்தா தைக்கிறான். என்னத்துக்கு டெய்லர் ஷாப் வச்சுக்கிறேன் மக்கள்.
பாத்திய இவ்வளவு வயசு வந்து இந்த பிள்ளை உடுப்பு துவைக்கலன்னு தெரியுதா? இவ்வளவு தூரம் கஷ்டப்படாம வளர்ந்துட்டு இப்ப உடுப்பு துவைக்க
சரி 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 கணக்கு கேட்க உடுப்பு துவைங்க வந்து.
அதால இயலாத
ஆ கணக்கா கைக்கிலிருந்து
செந்திரன் தான் சொல்லிட்டு கொடுத்தது அண்ணாக்கு தெரியாத.
சந்திரன் உடுப்பு மாதிரி துவை. அம்மா வீடியோ பிடிச்சி நிற்கிறேன்டா. ஏன் பழவோணும் அப்பு.
இல்ல அவருக்கு தெரிய பண்ணிட்டு உங்களுக்கு தானே செல்லம்மா வளர்த்தேன்.
ஓ கல்யாணம் கட்டி போட என்ன பிராபனி? ஆ இந்திரன்
அவன் அம்மாவுக்கு துவைச்சு கொடுக்குறான் தானே.
சி அவன் கள்ளன் துவைச்சி கொடுக்க மாட்டான்.
துவைக்கிறாரு.
என்று அப்போ ஊத்த கூடி போச்சு உடுப்புல.
ஊத்த இல்லை சாயம் போகுது. புது ஜீன்ஸு வெள்ளோட படம் போட்டுக்க அவன் நல்லா இருந்திருக்கு.
வெள்ளை ஜீன்ஸோட போட்டால் கட்டம் சரி. ஆமாம் சாதுவா சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க அம்மா, கொஞ்சம் நான் கதைக்கிறேன். மனுஷன் நேரியெல்லாம் உழை
ஐயோ
தஸ்டின் பண்ண பிள்ளை இல்லை பார்த்தான் இந்த பாசி காட்டுக்க
இது இந்த நீங்கள் அந்த இது போட்டிருக்கிறேன் குரலிங்
கொலரிங் கூட ஒன்று வாங்க கொலரிங்.
குரலிங் தானே
சரி சின்ன ஒரு சாப்பாடு ஒரு 2-3 டிஷர்ட்டை துவைச்சிட்டு டக்குன்னு நீங்கள் போய் சமையுங்க அம்மா, நான் டக்குன்னு மெட்டீரியெல்லாம் துவைக்கிறேன். இதெல்லாம் சரியா?
ஏலாதன்னு சொல்லி நீங்கள் துவைக்க இவ்வளோத்தையும் கொண்டு வந்துட்டு என்ன திருப்பியும்
ஆத்து சாயம் இப்படி போகுது,
புது ஜீன்ஸ் என்றால் அப்படித்தான். இது எல்லாமே இதுக்கு ஊற போட்டிருக்கிறீங்க.
சாயம் போகுது.
சாயம் போகுது.
ரைட்
நாங்கள் இதுக்கு தண்ணி ஊற்றுங்கோ.
ரைட் பார்த்தீங்களோ, இப்படி ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும் உடுப்பு துவைக்கிற.
மணமாண்டு ஊற்றி போட்டு அந்த வெள்ளை உடுப்பாங்க துவைங்க.
வெள்ளை உடுப்போ நீங்கள் தந்தானா டக்குண்டுங்க காய போட்டுருணும் இல்லை.
ம்
ரைட் கிளம்பி தாங்கம்மா.
சம்பவம் இல்லையோ
செம்ப வேண்டாம், ரிங்ஸோட வேண்டிய துவைப்போம். இன்றைக்கு முழு உடுப்பும் இன்றைக்கு வளரப்போகுது என்றா ஊற்றியை பார்த்து.
அந்த ஜீன்ஸை இருந்தாங்க.
ரைட் வந்தாங்க.
என்ன தண்ணி விடுங்க.
இன்னும் துவைக்கணுமாம்மா?
ம் நுரையில்லை வேறு.
ஆனால் எப்படி இந்த துவையல் எப்படி அம்மா?
ஆனால் நீட்டாக தான் கிடக்கு.
ஆ
என்ன வெள்ளையா இருக்கு வந்துட்டேன். அப்போ என்ன துவைக்கலாம் நீங்கள்?
முதல் கட்டம் வந்திருக்கணும். கும்மி அடியெல்லாம் காட்டியிருப்பேன், கும்மி அடி கட்டில் போட்டு.
அதுதான் வெள்ளை சேட்டை அடிக்க போறீங்களே.
அதெல்லாம் ஊற்ற போனால் சரியாம்மா, முதல் பாக்கல. திருப்பி திருப்பி துவைக்கணுமே.
அந்த நுரையில்லை ஓ.
ஆ
சரி இப்போ வெள்ளை தண்ணி
ரைட்
புளி வாம என்ன
போகிறோம் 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 வர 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 அதில் போடக்கூடாது, வர ஊற்று சொட்டு இருந்துடும். ரைட் ரைட் அதை வையுங்கோ. சரி அம்மு வாங்கிறா சட்டி வாங்க இதோட அடே இந்த ஆக்களை வேற அம்மா இருக்கா திருப்பி காட்டுறாங்க. அதெல்லாம் சமையல் வேலை.
அம்மா இவர் உடுப்பு தான் கேட்க நீங்க சொல்லி கொடுத்துருக்கலாம்.
ஓய்
இருக்கா செந்திரன் பேசாம
ஏ நாங்கள் இப்போ பெஸ்ட் டைம் துவைக்கிறேன்னா பரவாயில்ல, உடுப்பு தானே துவைக்கிறேன் நான்.
ஐயோ கடவுளே,
இந்த ஜீன்ஸ் அடிக்கிறேன், ஷர்ட் அடிக்கிறேன், வெள்ளை ஷர்ட்டு.
ஆனால் வெள்ளை ஜீன்ஸ் ஓலாமும் பெருசாக ஊற்ற போவாது. அப்போ கும்மி அடித்தா தான் ஊற்ற போகும்.
அதுக்கு அடிச்சா இல்ல வட்டி எல்லாம் பிஞ்சு
அதுக்கு வட்டி இதுல பறந்துருக்கு.
இது மற்றது என்ன இல்லை நித்திர தூக்கங்களே நான் இரவு வேணும் பீசண்டை விட்ட கேட்க விட்டுனேனே.
அதோட இதுலயே தெரியுது செல்லணும்.
ஏ வாளி வடிச்சு போட்டு வாளி வடிச்சு இஞ்ச தண்ணியை தசி நெஞ்சட்ட வாளி வடிச்சு போட்டுறா கடவுளே.
அதையும் முடைச்சிட்டேன்.
இது வந்து அந்த மனநோயாக்களை கொடுக்குறது ரப்பினி கொண்டு பார்ப்போம்னு.
ஓ ஆ பார்த்தீங்களோ, கொஞ்சம் பிசகான ஆக்களை தானே கொடுக்குறதா. ஒரு வடித்த வாளியை கொடுத்தா தண்ணி ரப்பினோ இல்லையோன்னு பார்க்குறாரு. இப்போ என்ன கொஞ்சம் பிரச்சனைண்டா அம்மா சொல்கிறா. அம்மா இந்த கதையே பார்க்க போனா
ஆனா செல்லணும் ஒரு நாள் முறுக்கு துவைக்கிறாரு. இதுலயே தெரியும் என்ன.
இந்தாங்க இது தோத்துது.
நீங்கள் இந்த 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 தண்ணியை குடிக்கிறேன், ஃபில்டர் தண்ணி வேண்டி குடிக்கலாமே. ஆ சரியா?
அதுவும் வாங்கி வச்சிருக்கிறேன். ஆ
விழா தசை விழா போகிறீங்க. பாசி இது. ஓ பாசி பாசிக்க விழுந்தா கட்டம் சரி. ஆமாம் சரியோ ரைட்.
சரி சரி.
ஆ என்னென்ன செல்லம்?
காசு இல்லையாமோ
ஓ நீங்கள் அங்கே நில்லுங்கோ, அப்படி இல்லாட்டா அதால் வந்து நில்லுங்கோ. அப்படின்ட்டு என்ன சமையல்
நாங்களும் ஆட்டாச்சி கறி.
பாத்தியோ சந்திரன்? எனக்கு சொல்லிவிட்டா கோழி இறைச்சி வேண்டாண்டேனே. ஆமாம் அதில் வைங்க எல்லாத்தையும்
அது வெள்ளோட போடவே இந்த சாயம் ஊறிடும்.
தோலில் அடிக்கட்டும்.
தோலோட தோலில் இந்த ஊத்த வந்து
அடா கடவுளே, சாயம் புல்ல என்னம்மா? ஆமாம் பம்பலில் ரின்சோ போட்டது இது.
அப்போ எல்லாம் இவ்வளவும் ரின்சோ போட்டுட்டீங்க, இவ்வளவும் துவைச்சாச்சு.
ஆ இது இது துவைச்சாச்சு. ரைட்.
இவ்வளவும் நீங்கள் ரின்சோ போட்ட உடுப்பை தான் துவைச்சி தந்துருக்கு.
ஆ இல்லை எல்லாத்தையும் துவைச்சி போட்டு ரெடியாக கொண்ட காய விட்டால் நல்லா இருக்குது.
இந்த நாளையும் கொண்டா காய விடுங்க. அப்போ ஒரு கறியை ஒதுக்கி ஒதுக்கி போட்டு கும்மியே பேந்தடி.
அப்புறம் கும்மி அடிக்க தேவையில்லையோ? இதை வச்சா ரைட், இது சைட்டாக கிடக்கணுமே. அப்போ ரிங்சோ திருப்பி போடுவோமே.
சரி. ஓ இந்த ஊத்திக்க போகுது
ஓ டக்குனு ரிங்சோக்கா போடுங்க. அப்போ நான் தண்ணி ஊற்றி தரேன்
இவ்வளோ அங்கான.
காணுமே.
ஓ நீங்கள் வேற விளாக்க ஓட்ட நீங்கள்
ரைட். நான் இப்போ மூன்றாவது ரிங் சோப்பை மூன்றாவது ரிங்
இதை இப்படி போட்டா என்ன செய்யணும்? இப்படி அடிக்கணும். என்ன இல்லை இப்படி அடிச்சு நுரைய வேற வேணும்.
அதெல்லாம் கலக்கியாச்சம்மா. ஐயோ நீங்கள் வீடியோ பார்க்குற ஆளுக்கு மரியாதை கெடுத்துனா கிடக்கு. ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு மரியாதை போகுது உனக்கு.
நீங்கள் அதுக்கான அந்த உடுப்பு துவைக்கிறேன்.
கருப்பு கருப்பை விட பிள்ளை
ஓ உடுப்பு துவைக்கிறேன்
சும்மா சும்மா நோமலா நோ.
மரியாதை போட்டு வேணும் ஐயா.
அம்மா சுண்டல். ஓ அந்த புது கருத்து ஜீன்ஸிலே போனது ஊத்த இது சாயம்.
ஓ ம்
சாரி. சரியாக உறவுகளை பார்த்தீங்கன்னா நார்மலாக உடுப்பு எல்லாமே வந்து அரைவாசி வந்து துவைச்சாச்சு. அப்போ எல்லா உடுப்புமே வந்து இன்னும் ஒரு 2-3 டிஷர்ட் தான் கிடக்கு. அப்போ எல்லாத்தையும் வந்து நாங்கள் துவைச்சி எடுத்தாக்கு அப்புறம் வந்து நார்மலாக காயப்போடைக்க எப்படி இருக்கின்ற மாதிரி நார்மலாக நீங்கள் சொல்லுங்க.
காய போடக்கா பார்ப்போம்.
ஓகே, நார்மலாக இப்போ உடுப்பு எல்லாமே வந்து நாங்கள் துவைச்சிட்டோம். நார்மலாக இப்போ காய விடுவோமே நம்ம உடுப்பு என்ன அது. இது கிளிப் லேசியோட தெரியானே கிளிப்பே தச்சேன் தச்சேன் கொடுக்க சொன்னான் கிளிப்பே.
சச்சின் வாங்க கிளிப்பா அப்படிங்க.
கை கை நோவுதோ? இந்த கிளிப்பு தூக்கம் உங்களுக்கு கை நோவுதோ? மாமாட்ட கொடுங்கோ.
ரைட்.
இந்த தெறி உள்ளதுக்கு கிளிப்பு குத்தா தேவையில்லையா என்ன?
ஏனம்மா
நீங்கள் அந்த தெறியோண்ட குத்தி விட்டா சரி, பறக்காதானே.
பறக்காதானே?
பாருங்க மற்ற வாழி
ஓ மற்ற எடுத்துன்னு வாங்கம்மா. தச்சங்குட்டி.
மண் அப்படி எங்க மண்
ஆ மண்ணோ அது நான் கழியனே இல்லை.
நானும் மீதி கேட்டோம்.
நீங்கள் அதில் காய போடுங்க. இந்த கிளிப்பு கொண்டு வாங்க, கிளிப் கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வாங்க. ரைட், திறந்து விட்டுருவான். தச்சன் கிளிப்பை கொண்டாங்க. ரைட், கிளிப் போட்டு விடுவோம் நம்ம.
இதுக்கு இது தருகிறாங்க.
ஏ கிளிப்பு கிடைக்கதான், சும்மா கொத்தி விடுவோம்.
ஜீன்ஸ் வாழுக்கு தேவை.
ஆ சும்மா கொத்தி விடுவோம்.
அப்புறம் எடுப்போம். நீங்கள்
ஆ தசின் கிளிப் தாங்கோ. ரைட்
மூன்று சேர்த்து கிடக்கு.
தாங்க, மாட்டேன் இன்னும் ஒரு கிளிப் தாங்கோ. Right right right. அம்மாவும் நானும் கருத்தை உடுப்புண்டே கண்டா. ரைட்
அது நாங்கள் இராச்சியா போடுறது, ஆனால் சமனாக தான் இருக்கும்.
right. T shirt T shirt T shirt T shirt 300 300 300. ஓடியா ஓடியா ஓடியா.
எதை எடுத்தாலும் 100 ரூபா, எதை எடுத்தாலும் 100 ரூபா,
நான் 300 ரூபா 100 ரூபா.
எதை எடுத்தாலும் 100, எதை எடுத்தாலும் 100.
கம்மனி லொஸ்லாம் போ இடம் இல்லை போடக்கா. என்ன முன்னாளுக்காக போடணும் போட.
ஆ இனிமே அந்த இடாலுக்கா போடுவோம் முடியாது. அந்த இருக்கு அதில் போடும்.
ரைட், படம் முடிஞ்சு.
அந்த கிளிப்பை குத்திட்டு வாங்க.
என்னாலுக்கா போடுவோமா?
இனாலுக்கு வாங்க, இனாலுக்கு போடும்.
ஆ கொண்டா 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 கொண்டா. செந்திரன் என்ன புறா எதுவும் திருப்பி வேண்டுற பிளானோ இல்லை என்ன மாதிரி காணுமே? என்ன நாங்களும் விட மாட்டோம் தானே. ஆ இன்னொரு சோழி அப்பா இல்லை தெரியுமோ?
கிண்டு கூடாது.
இந்த கிளிப்பு குத்தல ரெண்டுக்கு
கொண்டா இங்கே தேவையில்லாமல் கதை கதைச்சா ஆனால் சொல்லி போட்டேன்.
அங்கே அந்த டிஷர்ட்டு குத்து,
தேவையில்லாமல் கதை கதைச்சா சொல்லி போட்டேன்.
இந்த டிஷர்ட்டு.
இங்க காட்டுக்கு விட போறோம்.
நீங்கள் ஆனால் உண்மை உண்மை அப்போ லைன் படி பார்த்தீங்களா?
சரி முடிஞ்சு. உடுப்புமே நான் கணக்காக வந்திருக்கோம்.
டிஷர்ட் உடுப்பு இல்லாத படம் முடிஞ்சு. சரியோ?
சச்சின் வாங்கோ.
ஜே மற்ற உண்மையாக நல்ல ஒரு சோலையாக இருக்கேண்ணே. உண்மையாக பின்ன டைம்லலாம் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து இருக்கிறாங்க அந்த ஊஞ்சால். என்னம்மா நாங்கள் இன்னும் ஒரு ஊஞ்சால் உண்டு அங்கால கட்டுவோம்.
சச்சின் என்ன சொல்லிட்டு போனோன்னு பார்த்தீங்களே,
தான் புறாக்கு சாப்பாடு போட போகிறேன்னா அதே மாதிரி கொண்டு வந்தாலும் பார்க்கட்டான்.
அதான் நெடுவாக இந்தாங்க ஓடி எடுத்துக்கொண்டு
எனக்கு நான் இனிமேல் தான் குளிக்கணும். இங்கே இங்கே ஆளை உண்மை பாருங்க, இங்கே பாருங்க, ஆளை காட்டுங்க இருக்கா. இங்கே புறாக்கு சாப்பாடு போடுறக்கா ஆள் தெரியுது. தச்சின் சரி வீடியோ தச்சின் வீடியோ முடிக்க போகிறேன்.
செந்து மாமா போடுவான். இங்கே வா, வீடியோ முடிக்க வரையிலையானே.
இங்கே சரி, நாங்கள் வீடியோ முடிப்போம். அவன் நிற்கட்டும், ஆளுக்கு அந்த விளையாட்டுத்தன்மை குணம் வந்துட்டு சரியா. நல்ல மாதிரி இல்லாமல் வந்து உடுப்பு எல்லாமே வந்து துவைச்ச எல்லாமே வந்து முடிஞ்சது. என்னமோ நான் வந்து குளிக்க வேணும். அப்போ இதோட வந்து நாங்களும் வந்து வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். உடுப்பு எல்லாமே வந்து எப்படி துவைச்சன்ற மாதிரி நார்மலாக கமெண்ட் பண்ணுங்க என்ன.
மற்றது உறவுகள் பின்ன என்னடா உடுப்பை துவைக்கிறதே ஒரு பதிவாக எடுக்கிறீங்களோண்டு. உண்மைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை துவைக்கும் போது பாப்பினை தான் உறவுகளை பொம்பளையார் செய்கிறது ஆம்பளையார் செய்கிறது ஒன்றும் கேட்பினேன்.
சரி, அப்படி நான் பார்க்குறேன் இல்லை, எல்லா வேலையும் சரி, நான் உண்மையாக சத்தியமாக சிலங்களை சட்டிவான உடச்சி தான் கழுவி விட்டுருவேன்.
ஏன்னா அப்படி கேட்பேன். சின்னனுக்கு அப்படித்தான் எல்லாம் செய்து வந்தவ. தாங்களண்டு ஆட்பட்ட போது நான் செய்ய விடாமல் நானே செய்து கொண்டு இருந்தேன்னா தற்காலிகமாக இப்போ அந்த வருத்தங்கள் வந்த அப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாக உடுப்புகளை துவக்கி கைவிட்டுட்டேன் இவர்களை செய்ய சொல்லி. இன்றைய தினம் பார்த்தா நிறைய உடுப்புகளை எடுத்து தன்னால் முடிஞ்ச அளவு துவைச்சிருக்கிற. உண்மைக்குமே இப்படி பழகினா சந்தோஷம்தான். என்ன செய்கிறது?
இல்லை உண்மையாக வந்து சில நேரம் எனக்கு வந்து அந்த கருத்த ஷர்ட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதை சில நேரங்களில் 2-3 நாள் கூட நான் வெக்கம் இல்லாத தொடர்ந்து கூட நான் போடுவேன். நான் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா உடுப்பு எல்லாமே வந்து கொஞ்ச நாள் கனடாக துவைக்காம விட்டேன். அப்படி இருந்து உடுப்புகள் இருந்தது, அதோட தான் சமாளித்து சமாளித்து போட்டு போட்டு கொண்டே இருந்தது. அப்போ இப்போ இன்றைக்கு வந்து நான் முடிவெடுத்தேன்னா எல்லா உடுப்பையும் வந்து நான் துவைச்சி போடணும் மாதிரி. அப்போ உண்மையில் இடையில வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தந்தபடியாக கொஞ்சம் எனக்கும் வந்து ஈஸியாக இருந்தது உடுப்பு வந்து துவைக்க கொள்ள. அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிற உறவுகள் அப்படி உறவுகள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். ஏதோ எங்களை வீடியோக்களையும் வந்து நீங்கள் சமாளித்து பாருங்க. டெய்லி வீடியோ போடலன்ட்டு குறைக்காங்க. உண்மைக்குமே வந்து என்ன வீடியோ போட்டாலும் நீங்கள் உங்கள்கிட்ட சப்போர்ட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு தாங்க. என்ன அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். தர்ஷன் என்ன சொல்ல போகிறீங்க?
மீண்டும் புது வீடியோட
என்ன இப்போ
நாங்கள் குடிக்கிறோம்.
ஏ நீங்கள் தொடங்குற வீடியோ முடிக்கிறோம் இல்லை.
இல்லை வீடியோ முடிக்க போகிறோம். முடிக்கிறதுக்கு என்ன சொல்கிறது? இதோட எங்க இந்த வீடியோ
குடிப்போம்.
ம்
மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ பாய் சொல்லு.
தந்தி.
பாய்.